தயவுக் குறள் தெய்வ வழிபாடு சுவாமி சரவணானந்தா. 3. ஆகம கூற்றாலும் ஆற்றுப்படையாலும் ஏக பதிக்கண் ஏகு. ஆகம கூற்றாலும் ஆற்றுப்படையாலும் ஏக பதியின்கண் ஏகு. ஆகமமாதி சாத்திரங்களில் ஏகமான பதியை, ஒன்றான கடவுளை முதலாக கொண்டு கற்பனையால் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த உண்மையை அடையவே அவைகள் தந்திர மந்திர ஞான உபதேசங்கள் கூறி ஆற்றுப்படை வகுத்துள்ளன. ஆற்றுப்படை ஆறு ப்ளஸ் படை, அதாவது வழிபடுதல், வழிபட, வழிபாடு செய்ய பல முறைகளை விதித்துள்ளன. சுத்த சன்மார்க்கத்தினின்று தயா வழிபாடு செய்தற்கு துணையாகவே மேற்படி ஆகமமாதி சாத்திர விளக்கங்களை ஓரளவு அறிந்து கொள்ளலாம். மற்றபடி அவைகளினால் பூரண நிலை அடைதல் என்பது கூடாது. தயவுக் குறள் தெய்வ வழிபாடு சுவாமி சரவணானந்தா. 4. விண்ட வழி கொண்டு நீ வீண் போகா சுத்ததையை கண்ட வழி கண்டு தெளி களி. விண்ட வழி கொண்டு நீ வீண் போகா சுத்ததையை கண்ட வழி கண்டு களி. பலவாக சொல்லப்பட்ட கற்பனை மார்க்கங்களிலே சென்று சென்று காலத்தை வீணில் கழிக்காது கடவுள் உண்மையை அறிந்து சுத்த தயவாலே உள்ளூர உணர்ந்து கொண்டு தயா வழிபாடு செய்வதே முறையாகும். கரண இந்திரியங்களுக்கு அப்பாலுள்ள கடவுள் உண்மை அருள் உணர்வுக்கு அனுபவப்படுவதே அன்றி பிறவற்றால் கண்டுகொள்ளவும் விண்டு செல்லவும் கூடாதாம். கரண இந்திரியங்களுக்கு அப்பாலுள்ள கடவுள் உண்மை அருள் உணர்வுக்கு மாத்திரமே அனுபவப்படுவதே அன்றி பிறவற்றால் கண்டு கொள்ளவும் விண்டு செல்லவும் கூடாதாம். தயவு.